எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So Vichitra அவர்கள் வெளியிட்ட முதல் வீடியோ பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ரா அவர்கள் அவங்களுடைய தங்கச்சிக்கு வந்து ஃபோன் மூலமாக இது வரைக்கும் அவங்க வந்து வெளியே வரல. ஸோ அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும்போது தான் அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து விடுவாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க தங்கச்சி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதை நான் பெருமையாக சொல்கிறேன். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து விசாரித்த வரைக்கும் அவங்க சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க மக்களுடைய சப்போர்ட் வந்து இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கவே இல்லையா. ஸோ பயங்கரமான சப்போர்ட் எனக்கு இருந்துச்சு. நான் வந்து முதல் இரண்டு மூன்று வாரங்கள் தான் பிளான் பண்ணேன். பட் ஆனால் நான் வந்து வெளியே வந்துட்டேன். டாப் ஃபைவ்லையாச்சும் இருப்பேன் அப்படின்றதுல ஒரு தீர்மானமாக இருந்தேன். ஸோ மேபி டைட்டில் வினருக்கும் வந்து நான் நிற்கிறேன், மக்கள் எப்போ என்னை வெளியே அனுப்பினாலும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன். பட் இந்த அளவுக்கு சீக்கிரம் அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். பட் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம், அந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, அன்ஃபேர் எவிக்ஷனுங்க அப்படின்னு சொன்னோம். அதெல்லாம் அவங்க வந்து பேசுவாங்க, நமக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் அவங்க வந்து மக்களை வந்து அவ்வளோ நல்லா வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஆனால் என்ன சின்ன வருத்தம் அப்படின்னா டாப் ஃபைவ் கொஞ்சம் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் மாயாவுடைய கேம், அதே மாதிரி அர்ச்ச அர்ச்சனாவுடைய கேம் நான் வந்து எதுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு சைடு வந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப ஒரு பாயிண்ட் தான் அவங்க வந்து பதில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் வேறு வழியே கிடையாது, எல்லா சைடுமே நம்ம வந்து போய் தான் ஆகணும், நம்ம கம்ஃபர்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்க கூட பேசி தான் ஆகணும் அப்படின்ற தான் ஒன்று பண்ணோம். ஸோ அதனால தான் அர்ச்சனா கூட மொதல் வந்து மாயா கிட்ட வந்து பேசிட்டு கொஞ்சம் சண்டை போட்டுருந்தாங்க. இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, அந்த மாதிரி தான் அதுவும். இப்போ விசித்ரா மாயா கிட்ட பேசினா அவங்க வந்து புள்ளி கேங்குன்றோம், அர்ச்சனா அதே மாதிரி பேசினா வந்து புள்ளி கேங் சொல்ல மாட்டோம்ல. ஸோ அதுதான் பாயிண்ட். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தோல்விக்கு காரணம் அப்படிலாம் கிடையாது, அந்த வீடு மக்கள் அவ்வளோதான் அப்படின்றதையும் வந்து ரொம்ப அழகாக வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய எண்ணங்களே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் தான். அடுத்து பிரதீப்புடைய ரெட் கார்டு பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. வெளியே எவ்வளோ சப்போர்ட் இருந்து அந்த பையன் வந்து வெளியே வந்திருக்கான் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பேசுனாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி இனிமேல் தான் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிளேயை பற்றி நான் அனலைஸ் பண்ணும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் விசித்ரா பிளேடு வெல், ஓகேங்களா. பட் அவங்க ஏஜுக்கு அவங்க வந்து ஐயோ பாருங்கள் புள்ளி கேங் கூட சேர்றாங்க, எந்த சைடு பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன தான் சொன்னாலும் அந்த வீட்டில் குறிப்பாக கொஞ்சம் தான் பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம தனியாக போய் உட்கார முடியாது. யாராவது ஒரு இதில் கான்வர்சேஷன் கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்கு சாதகமாக ஏதாவது வந்து அவங்களுக்கு முடிவு எடுக்கிறோமோ அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது விசித்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் போய் பேசினாலும் மாயாவுக்கு ஆதரவாக இருந்தாலும் ஒரு சில இடத்தில் மாயா தவறு என்றால் தவறு என்று தான் சொல்வார்கள். அதே மாதிரி தான் அர்ச்சனாவும் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கான்ஷியஸாக தான் அந்த வீட்டில் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உட்காந்தது தான் வந்து அவங்களுக்கு பின்னாடி ஆயிடுச்சு. மக்களுக்கு வந்து மாயா பிடிக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் மாயா பக்கத்துலேயே உட்காந்துட்டு நான் வந்து கடைசி வரைக்கும் அவங்க கூடயே நான் ட்ராவல் பண்ணுறேன், எனக்கு வேறு யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அர்ச்சனாவுடைய அந்த பிஆர் மேட்ரு ஓப்பன் பண்ணாங்கல்ல, ஸோ அது ஒரு பெரிய பின்னடைவாயிருச்சு அவங்களுக்கு. அவங்க வந்து அதுக்கு முன்னாடி நீ ரிவ்யூவர்லாம் எடுத்து போட்டு, ஆ நீங்கள் ரிவ்யூவராக இருந்திருக்கீங்க, பிக் பாஸ் கேம் தெரியாது அப்படின்ற மாதிரி போட்டு லாக் பண்ணிட்டானுங்க. அதனால் விசித்ரா வர வெளியே வர முடியல, ரொம்ப வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த ரிவ்யூ பண்ணது எல்லாமே நமக்கு தெரிய தெரிஞ்ச விஷயம் தான். எனக்கு தெரியும் ஆக்சுவலாக அவங்க வந்து ரிவ்யூவராக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கேம் தெரியாதுங்கிறது நம்மளாலே நம்ப முடியல. நான் அப்பயே யோசித்தேன், நான் என்னடா அது ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, அப்புறம் எப்படி அவங்க தெரியாதுன்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது மேபி ஸ்மால் பாஸ் கான்செப்ட்னால இப்போ நமக்கே தெரியாது. இந்த ரிவ்யூவருக்கு இந்த வருஷம் ரிவ்யூவருக்கே வந்து யார் என்ன ஸ்மால் பாஸ் கான்செப்ட் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அங்கே போய் தான் நம்ம கற்றுக்குறோம். அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து யோசனை தோன்றுது. ஸோ ஆக மொத்தம் ஒரு unfair eviction Bigg Boss season seven Tamil. So அவங்களும் வந்து எதுவுமே எந்த ஒரு ஹேட்டும் வந்து இல்லை. ஸோ எல்லாருமே இது பண்ணணும். ஃபினாலையில் தான் போய் வருவாங்களா அவங்க ஓல்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ள நிறைய பேர் போயிருக்காங்க போல. இப்போது அதில் அவங்க என்ட்ரு ஆக மாட்டாங்க. மேபி ஒரு மூன்று நான்கு நாட்கள் கழித்து ஃபினாலே முந்தின நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.